வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. எப்படி இருக்கீங்க? என்னுடைய சேனல் அஸ்ட்ராலஜிக்கு வந்து ஜோதிடத்துக்கு வந்து ASTRO FIN, ஃபினான்ஸுக்கு வந்து கோவை ஃபினான்ஸ், ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவேன். லக்னம் அப்படிங்கிறது வந்து உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். உயிர் மட்டும் இருந்து உடல் இல்லைன்னா யாரும் பார்க்க முடியாது. உடல் மட்டும் இருந்து உயிர் இல்லைன்னா பிணம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மனிதன் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த லக்னத்தை முதல்ல நம்ம பார்க்கணும். அந்த உதாரணமாக ஒருத்தர் வர்றாரு, லக்னம் நின்ற புள்ளி, லக்னம் இந்த நட்சத்திரத்தில் உள்ளது அப்படிங்கிறது நம்ம முதல்ல பார்க்கணும். லக்னத்தில் என்ன பிளானட் இருக்குது, அது எந்த நட்சத்திரத்தில் உள்ளது, லக்னத்துக்குன்னு ஒரு லார்டு இருக்கார், அதிபதி, அவர் என்ன நட்சத்திரம் உள்ளார், இதை மூணையும் நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போ வந்து ஒருத்தர் ஹாரோஸ்கோப்பில் லக்னம் அப்படிங்கிற பாக்ஸ் எம்டி பாக்ஸ் இருக்குது. ஆனால் லக்னம் வந்து ஒரு புள்ளியில் நிற்கிது. லக்னம் வந்து என்ன புள்ளியில் நிற்கிதுன்னா உத்திராடம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் நிற்கிது. உத்திராடம் யார்? சூரியனோட நட்சத்திரம். அப்போ அவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, கோபம், கோபத்தன்மை இருக்கும், ஆளுமை இருக்கும், தான் எதிலுமே முதன்மையாக திகழ வேண்டும் அப்படின்னு இருக்கும், அப்பாவோட சாயல் இருக்கும், மூதாதையரோட ஆசீர்வாதம் இருக்கும், அரசு அரசு சம்பந்தமான பணிகள், டெண்டர், கான்ட்ராக்ட், அரசியலில் வந்து ஒரு நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி அரசு சம்பந்தமான விஷயங்களை நம்ம வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். அதே லக்னம் புள்ளி வந்து என்ற நட்சத்திரம் நீ இது வந்து ஆட்சி உச்சம் நல்ல நிலையில் இருந்தால், இப்போ நீசம் அப்படின்னு இருந்ததுன்னா அவருக்கு வந்து ஹெட்டேக் வரும், தலைவலி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த சூரியன் நீசமாக இருந்தான்னா அரசின் பகை ஏற்படும், அரசியல்வாதிகளால் பிரச்சனை ஏற்படும், அரசு பணியில் இருந்தால் அங்கேயும் பிரச்சனைகள் ஏற்படும், மாமனார் பிரச்சனைகள், அப்பா பிரச்சனைகள், ஒரு மனஸ்தாபம், இதெல்லாமே ஏற்படும். இப்போ சந்திரன் இருந்தார்னு வைங்க, அந்த லக்ன புள்ளி வந்து சந்திரனோட நட்சத்திரம்.
அதாவது சந்திரன் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம், இந்த மூன்று சந்திரன் நட்சத்திரத்தில் இருந்தால், வளர்பிறை சந்திரனாக இருந்தால் ஃபேஸ் நல்லா பள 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 கருப்பாக இருந்தால் கூட லட்சணமாக இருக்கான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கும். ஒரு குழப்பமான மனநிலையிலே இருப்பார். ஒரு கன்ஃபியூசிங் மைண்ட் இருக்கும். அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபீவர் சம்மந்தமான விஷயங்கள் வந்து அடிக்கடி வரும். ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்புகள், தொழில்கள், அம்மா, பெரியம்மா, சின்னம்மா, பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவருக்கு வந்து சாதக பாதகங்கள் சாதகம் இருக்கும். அதே சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்து சந்திரன் நீசமாக இருந்தால் மூஞ்சில் வந்து ஒரு வெட்டுக்காயங்கள்லாம் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழப்பமான மனநிலை இன்னும் அதிகமாகவே இருக்கும், குறையவே குறையாது. நீசம் இருந்தால் வந்து சக்தி இழந்தது தான் நீசம் சொல்கிறது. அம்மா கிட்ட மனஸ்தாபங்கள் இருக்கும். நீர் சம்மந்தப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ் வரும். நீர்நிலைகளால் பாதிப்பு ஏற்படும். இந்த நீர்நிலைகளில் குளிக்கிறதுக்கு போகும்போதெல்லாம் பத்திரமாக இருக்கணும். அடிக்கடி சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இதுதான் லக்னம்ங்கிறது. லக்னம் நின்ற புள்ளி, நட்சத்திரம், அதனுடைய லார்டு யார், அவர் என்ன நிலையில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்து நம்ம இந்த விஷயங்களை சொன்னோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.